இவங்க லஞ்சம் வாங்கினதுனால அவார்டு வாங்கினாங்களா இல்ல அவார்டு வாங்கின தைரியத்துல லஞ்சம் வாங்குறாங்களான்னு பொதுமக்கள் எல்லாரும் லெஃப்ட் ரைட் வாங்கிட்டு இருக்காங்க. சுதந்திர தினத்துல பாராட்டு சான்றிதழ் வாங்கினவங்க இரண்டே நாள் கடந்த நிலையில லஞ்ச புகார்ல சிக்கி இருக்கிறது தமிழக மக்கள் மத்தியில இதுக்கு பின்னால ஏதோ பெரிய தப்பு நடக்குதுன்னு எல்லாரையும் யோசிக்க வச்சிருக்கு. இதே சந்தேகத்தோட பாராட்டு சான்றிதழ் வாங்க என்ன தகுதி, எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்கன்னு விசாரிச்சப்பதான் இதோட பின்னணியில இருக்கிற பல அதிர்ச்சி தகவல்கள் நமக்கு தெரிய வந்திருக்கு. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனையில செவிலியர் கண்காணிப்பாளராக இருக்கிற ஷீலா கை நீட்டி லஞ்சம் வாங்குற வீடியோ வெளியாகி அவங்க வண்டவாளம் எல்லாம் தண்டவாளத்துல ஏறிடுச்சு. அதுவும் இருநூறு முன்னூறு எல்லாம் இல்ல, ஐநூறு ரூபாய் கொடுங்கன்னு உரிமையா கேட்டு வாங்குறத அப்படியே படம் பிடிச்சு காட்டிட்டாங்க பாமர நோயாளிகள். அரசு மருத்துவமனையில செவிலியரா இருக்கிறவங்க, அதுவும் ஒரு செவிலியர் கண்காணிப்பாளரா இருக்கிறவங்க எத்தனை ஆயிரங்கள் சம்பளம் வாங்குவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம P F, pension, pre retirement benefits, post retirement benefits இவ்வளவு இருந்தும் இந்த லஞ்சம் வாங்கினாதான் ஆட்டோ ஓடும் போல. கையில சுத்தமா காசு இல்லாம தான் வறுமையில வாடுறவங்க அரசு மருத்துவமனைக்கு வர்றாங்க. அவங்க கிட்டையும் போயிட்டு இப்படி வசூல் பண்ணா என்னன்னு சொல்றது? இதுல ஹைலைட்டே என்னன்னா, சுதந்திர தின விழாவுல தஞ்சை மாவட்ட ஆட்சியர் ஷீலாவுக்கு சிறந்த செவிலியருக்கான விருதை வழங்கி கௌரவப்படுத்தி இருந்தாங்க. வசூல் ராணி செவிலியரோட இந்த லஞ்ச லாவணியத்தை எல்லாம் பார்த்துட்டு உயர் அதிகாரிகள் தங்களுக்கு இந்த மாதிரி பணியாளர்கள் தான் வேணுங்கிற எண்ணத்துல ரெக்கமெண்டேஷன் பண்ணி தான் சிறப்பு விருதுகள்லாம் வழங்கப்படுதான்னு மக்கள் எல்லாம் சரமாரியா கேள்வி எழுப்ப தொடங்கி இருக்காங்க. கடந்த வருஷத்துல கூட கரூர் மாவட்ட ஆட்சியர் கிட்ட இருந்து டாஸ்மாக் நிர்வாகத்துக்கு வருவாய் ஈட்டும் பணியை சிறப்பா மேற்கொண்டதா பாராட்டி மாவட்ட நிர்வாகம் சார்பில் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டு பெரும் பேசு பொருளா மாறுனுச்சு. ஆக மொத்தம் நல்ல விஷயங்களை பண்றவங்களுக்கும் நல்லது பண்றவங்களுக்கும் விருதுகள் கிடைக்காது போல. சுதந்திர தினத்திலையும் குடியரசு தினத்திலையும் முதல்ல எந்த அடிப்படையில இந்த சிறப்பு விருதுகளுக்கு நபர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்கன்னு நம்ம Spectrum Tamil குழு ஆய்வு நடத்த தொடங்கினோம். எதன் அடிப்படையில விருதுகளுக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள்னு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுலேயே தேனியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் ராமகிருஷ்ணங்கிறவரும் ஆர்டிஐ மூலமா கேள்வி எழுப்பியிருக்காருன்னு தெரிய வந்துச்சு. ஆனா பாராட்டு சான்றிதழ் சம்பந்தமா எந்த அரசாணையும் உத்தரவும் இல்லைன்னு அவருக்கு பதில் சொல்லி இருக்காங்க. இது சம்பந்தமா ஆளுநருக்கும் முதல்வருக்கும் இரண்டு வருஷத்துக்கு முன்னாடியே மனு கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால மனு மீதான நடவடிக்கை என்னாச்சுன்னு திரும்ப ஒரு ஆர்டிஐ போட்டிருக்காரு. இதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாசத்திலேயே அரசாணைக்கு ஒப்புதல் கேட்டு சிஎம் ஆபீஸுக்கு அனுப்பிட்டோம், இன்னும் எந்த உத்தரவும் வரலன்னு கடமைக்கு பதில் வந்திருக்கு. தியாகத்தையும் வீரத்தையும் பறைசாற்றுற சுதந்திர தினத்திலையும் குடியரசு தினத்திலையும் தியாகிகளுக்கும் வீர தீர செயல்களை செய்யறவங்களுக்கும் நிகரா வழங்கப்படுற பாராட்டு சான்றிதழ்கள் உண்மையா உழைக்கிறவங்க கைகளை சேர்ந்தடைகிறதே சந்தேகம்னா இந்த ஜனநாயகம் நமக்கு என்ன சொல்ல நினைக்குது? துறை சார்ந்த அதிகாரிகள் தங்களுக்கு சாதகமா இருக்கிறவங்களுக்கும் சாமரம் வீசுறவங்களுக்கும், அதாவது ஜால்ரா போடுறவங்களுக்கும் பரிந்துரை பண்ணி பரிசுகளையும் பாராட்டையும் பாரபட்சமா கொடுத்துட்டா இதனால பாதிக்கப்பட போறது பகல் இரவுன்னு பணியில முழுமையா ஈடுபடுத்திக்கிட்டு நமக்காக உண்மையா வேலை செய்யற அலுவலர்கள் தான். உண்மையா உழைச்சும் அங்கீகாரம் கிடைக்கலன்னா அதை விட ஒரு அர்ப்பணிப்பான ஊழியருக்கு பெரிய ஏமாற்றம் என்னவா இருந்துட முடியும்? இதையெல்லாம் முறையா வரைமுறைப்படுத்தி வழிகாட்டுதல்களை சரியா வழங்காத வரைக்கும் பாராட்டு கிடைக்க நல்லா வேலை செஞ்சா போதாது, உயரதிகாரிகளோட ஒத்துழைச்சு ஒப்பேத்துனா போதுங்கிற தவறான முன்னுதாரணம் அரசு ஊழியர்கள் மத்தியில விதைக்கப்படுவது பெரிய சீர்குலைவை ஏற்படுத்திடும். இது சம்பந்தமா ஆர்டிஐ சமூக ஆர்வலர் ராமகிருஷ்ணன் நமக்கு தெரிவிச்ச தகவல்கள்ல இருந்து ஒருவேளை ஆளுங்கட்சிக்கு சாதகமா இருக்கிற அதிகாரிகளுக்கு மட்டும் பாராட்டு கொடுக்கணுங்கிற உள்நோக்கத்துல தமிழக முதல்வர் அரசாணைக்கு ஒப்புதல் அளிக்காம கிடப்புல போட்டு வச்சிருக்காரோன்னு வலுவான சந்தேகம் எழுந்திருக்கு.
மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் பணி பாராட்டுச் சான்று வாங்கிய அலுவலர் லஞ்ச ஊழலில் சிக்கிய வீடியோ ஊடகங்களின் வாயிலாக இன்று அறிய வந்தேன். நான் இதுபோன்ற பணி பாராட்டுச் சான்று வழங்குவதற்கும் இந்த நிகழ்வை நடத்துவதற்கும் இதற்குண்டான செலவுகளுக்கும் எந்த நிதியிலிருந்து வழங்கப்படுகிறது என்பதற்காக தெரிந்து கொள்வதற்காக தகவல் பெறும் உரிமைச் சட்டத்தின் மூலமாக விண்ணப்பித்திருந்தேன். அதற்கு இது போன்ற ஒரு பணி பாராட்டுச் சான்றிதழ் நடத்துவதற்கும் அதற்குண்டான செலவுகளுக்கும் எந்த நிதியும் எந்த அரசாணையின்படி வழங்கப்படவில்லை என்று பதில் வரப்பட்டது. வரப்பெற்ற பதிலின் அடிப்படையில் இதுபோன்ற நிகழ்வுகளை முறைப்படுத்தவும் இதை வந்து செவ்வனே சென்று நடத்தி அரசுக்கு நற்பெயரை ஏற்படுத்துவதற்காகவும் மாநில ஆளுநர், முதல்வரின் தனிப்பிரிவு, முதன்மை செயலாளர் அவர்களுக்கும் இதை ஒழுங்குபடுத்த வேண்டி ஒரு புகார் மனு அனுப்பியிருந்தேன். அந்த புகார் மனுவின் அடிப்படையில் பொதுத்துறை நிறுவன முதன்மைச் செயலாளர் அவர்கள் இதை இதை அரசு ஆணையாக ஏற்ற வேண்டி மாண்புமிகு முதல்வரின் அலுவலகத்திற்கு அனுப்ப அனுப்பப்பட்டு இரண்டு வருடமாக கிடப்பில் உள்ளது. ஐயா முதல்வர் அவர்களே, இந்நிகழ்வு தங்கள் அரசு சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று அரசியல் சாசன ஐம்பத்தொன்னின் படி நான் செயல்பட்டுள்ளேன். உங்கள் மனு மாநில ஆளுநர் அவர்களுக்கு அலுவலகத்தில் இரண்டு வருடமாக கிடப்பில் இருந்தது. தாங்கள் உச்சநீதிமன்றம் சென்றீர்கள். நான் எந்த உச்ச நீதிமன்றத்திற்கு செல்வது? எனக்கு ஆள் பலமும் இல்லை, பணபலமும் இல்லை. ஆகவே தங்கள் அரசு சிறப்பான அரசு அரசுக்காக இந்த மாதிரி பணி பாராட்டுச் சான்று நிகழ்வை ஒரு அரசாணையிட்டு இதற்கு ஒரு விதிமுறைகளை இயற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தற்போது வழங்கப்படும் இது போன்ற பணி பாராட்டுச் சான்றுகள் அனைத்தும் முறைகேடாகவோ அரசு கட்சியில் சார்ந்தவர்களுக்கு வழங்கப்படுவதாகவே சந்தேகம் வலுத்துள்ளது என்பதையும் இங்கு பதிவு பண்ணினேன்.
பாராட்டு சான்றிதழ்கள்ல பாரபட்சம் இல்லைன்னு உறுதிப்படுத்த வேண்டிய தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.